ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் sai deepa பேசுகிறேன். இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோஸ்ட் எக்ஸிபிஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப் சீரிஸ் வந்து ஒன்று வர்ற வெள்ளிக்கிழமை வந்து ரிலீஸ் ஆகுது. இதில் வந்து ஆஹ், நிறைய கலைஞர்கள் வந்து தங்களோட திறமையை வந்து காமிச்சிருக்காங்க. ஆஹ், ரொம்ப அருமையாக எடுத்திருக்காங்க. நீங்கள் நிறையா பேய் படங்கள், சீரியல் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் இது பேய் பேய்க்கே எக்ஸிபிஷன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வித்தியாசமான டைட்டிலில் எடுத்திருக்காங்க. இதில் வந்து நம்ம ஆஹ், கோவை மோகன் சார், அப்புறம் சின்ன பாப்பா பெரிய பாப்பா இந்த முத்தழகு நாடகத்தில் வந்து நிறைய இருக்க சிவராஜ் சார், இவங்கெல்லாம் வந்து ஆஹ், நடிச்சிருக்காங்க. ஆஹ், தங்களோட திறமையை எல்லாருமே அழகாக வெளிப்படுத்தியிருக்காங்க. ஆஹ், தயவு செய்து வந்து இது வர வெள்ளிக்கிழமை வந்து ரிலீஸ் ஆகுது. அதனால் கண்டிப்பாக நீங்கள்லாம் பார்த்து உங்களோட ஆதரவு வந்து இந்த கோஸ்ட் எக்ஸிபிஷன் இணையதளத்துக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக உங்கள் ஆதரவை கொடுக்குறீங்க. மறக்காமல் தமிழன் சோசியல் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கோஸ்ட் எக்ஸிபிஷன் அப்படிங்கிற இந்த இணையதள வெப் சீரிஸ் வந்து நீங்கள் மறக்காமல் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். போய் பாருங்கள், நல்லா இருக்குதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். தங்களோட முழு உழைப்பையும் வந்து இதில் நிறைய கலைஞர்கள் கொடுத்துருக்காங்க. அவங்கெல்லாம் மேலும் வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ஆதரவு இருந்தால் தான் யாருமே மேலே வர முடியும். மறக்காமல் உங்களோட ஆதரவை கொடுப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். sai deepa அக்காக்கு எப்படி கொடுத்தீங்களோ அதே மாதிரி இந்த வெப் சீரிஸ்க்கும் உங்களோட ஆதரவை கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நன்றி.
Exhibition, exhibition, ghost exhibition. Hey! Exhibition, exhibition, ghost exhibition. Hey! Boom shaka shock, boom shaka shock. நெஞ்சமக்கு மந்திரம் shock shock. Silent night violent.
Bus Expo, Bus Expo.
மாயை மாயை உலகம் இது மந்திர மாயை உலகம். மாயை மாயை உலகம் இதுதானே. மாயை மாயை உலகம் இது மந்திர மாயை உலகம். பேயும் பழியை தீர்க்கும் கதைதானே. நட்டநடு ராத்திரியில் டெட்பாடியில் அட்டகாசம். கெட்டவர்கள் அழிந்துவிட பிறந்திருக்கு நல்ல காலம். உயிரற்ற தேகம் விளையாடும் கோஸ்ட் எக்ஸிபிஷன். திரளான உலகம் இதுதான். உயிரற்ற தேகம் விளையாடும் கோஸ்ட் எக்ஸிபிஷன். திரளான உலகம் இதுதான். பாவங்கள் செய்து தினம் வாழும் ஒரு கூட்டத்தையே நின்றேதான் கொல்லும் நம் தெய்வங்கள். ஊராரை கெடுத்து வாழும் மனிதர்களை பழி தீர்க்கும் இன்றே இந்த வெகுட்டம். எப்போதும் இல்ல இந்த மாயம், இது போக போக தெரிக்கும். மாயை மாயை உலகம் இது மந்திர மாயை உலகம். மாயை மாயை உலகம் இதுதானே.
Bus Expo, Bus Expo.
யார் யார் என்னவென்று இங்கே யார் அறிவார்? தப்பை செய்தவன் உப்பை தின்பானே. Not out என சொல்லி தினமோடும் விக்கெட் வீட்டி கெட் அவுட் என சொல்லும் இடம்தானே. கோபத்தை தந்தால் இந்த மனிதன் இவன் விழுந்து விழுந்து சிரிப்பான். மாயை மாயை உலகம் இது மந்திர மாயை உலகம். மாயை மாயை உலகம் இதுதானே.
This is my ghost exhibition.
மாயை மாயை உலகம் இது மந்திர மாயை உலகம்.